Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் இப்போ வந்து ஷூட்டிங் தான் வந்து கிளம்புறேன். ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி என்ன ஷூட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் குடும்பம் சீரியல் தான் வந்து போகிறேன். இப்போது நான் இப்படி இருக்கேன், என்னோட கேரக்டருக்கு நான் எப்படி வந்து சேஞ்ச் ஆகுறேன் அப்படின்ற வீடியோ தான் வந்து இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து செல்வி அக்கா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பண்ணுறேன். செல்வியா நான் எப்படி ரெடி ஆகுறேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக நான் வெளியில் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றதுனால உங்களுக்கு சுற்றி இந்த நாய்ஸ் எல்லாம் மேபி கேட்கலாம். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ளே வீடியோ எடுக்கும்போது ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால நான் வந்து மாடியில் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் செல்வியாக ரெடி ஆகிறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். நீங்கள் இப்போது நான் எப்படி செல்வியாக ரெடி ஆக போகிறேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போது நான் செல்வியாக ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த சாரீ தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் குடும்பம் சீரியலில் வந்து ஹவுஸ் கீப்பிங் கேரக்டர் தான் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்றதுனால சாரீ வந்து ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ரொம்ப ப்ளைனாக இருக்க மாதிரி சாரீஸ் தான் வந்து கேட்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது வந்து கீழே மட்டும்தான் கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இது சூஸ் பண்ணியிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கோட் கொடுத்துருவாங்க, அதனால பிளாக் ப்ளவுஸே போதும் அப்படின்றதுனால நான் வந்து இதை தான் வந்து போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து இந்த சாரியை மாற்றிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வந்து நான் இப்போ உங்ககிட்ட காட்டிட்டு போனேன்ல, ஆக்சுவலாக அந்த சாரீ கட்டிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அப்படி தான் வந்து நினைக்கிறேன். நான் தூரமாக இருந்து பேசுறதுனால உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல, நல்லா பக்கத்தில் வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்கப் தான் வந்து போட போகிறோம். மேக்கப் போட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து செட்டில் ஆகிட்டு மேக்கப் போட்டால் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து செல்வி அக்காவாக வந்து கொஞ்சம் தான் மாறி இருக்கேன். ஃபுல்லாக மேக்கப்லாம் முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால நான் இங்கே வந்து செட்டில் வந்து ஆகிட்டேன். மேக்கப் பவுச் எல்லாமே இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவை அப்படின்றத எடுத்து அப்பப்போ வந்து மேக்கப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆக்சுவலாக காலையில் வந்து ஒரு 3:30க்கு எழுந்திரிச்சேன் அப்படின்றதுனால ரொம்ப டல்லாக தான் வந்து இருக்குது ஃபேஸு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு தீபம்லாம் வந்து போட்டுட்டு காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். இப்போ நம்ம சீக்கிரமாக ஷூட்டிங்க்கு ரெடியாகி வந்து போகணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து ஸ்டிக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதான் வந்து இப்போ போட போகிறேன். ஸ்டிக் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா நீங்கள் என்ன ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் டர்மா D5 அப்படின்னு சொல்லிட்டு இது ஆக்சுவலாக இதெல்லாம் வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. இதுதான் வந்து நான் ரொம்ப நாளாகவே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வழக்கம் போல் ஸ்டிக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து ஃபவுண்டேஷன் வந்து போட்டுப்பேன். சாரி, மேலே வந்து காம்பேக்ட் வந்து போட்டுப்பேன். நான் ஆக்சுவலாக போன வீடியோலேயே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். முன்னாடியெல்லாம் வந்து பட்ஜெட் குடும்பம் சீரியல் போகும்போது பெருசாக வந்து பார்த்திங்கன்னா மேக்கப்பே சுத்தமாக போட மாட்டேன். அப்புறம் அந்த ஹீரோயின் வந்து சொன்னாங்க, உங்கள் ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் வந்து மேக்கப் போடுங்க, இல்லைனா வெயிலில் வந்து கண்டிப்பாக டேன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணி மறுபடியும் மேக்கப் வந்து போட ஆரம்பித்தேன்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி கையில் வந்து மேட்ச் பண்ணும்போது எனக்கு இன்னும் வந்து ரொம்ப மேக்கப் பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே வந்து கையில் தான் வந்து மேட்ச் பண்ணிப்பேன். இது மேட்ச் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டிக் வந்து போட்டு முடிச்சிட்டேன். கையிலே வந்து மேட்ச் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இது கரெக்டாக தான் வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து காம்பேக்ட் பவுடர் தான் வந்து போட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் பெருசாக வந்து இருக்காது அப்படின்றதுனால நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ரொம்ப லைட்டாக தான் வந்து மேக்கப் வந்து போடுவேன். நம்ம ப்ரஷ் வச்சு ஒரு தடவை ஃபுல்லாக வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஈவனாக தான் இருக்குது, இருந்தாலுமே வந்து எப்படியும் ஷூட்டிங்கில் போயிட்டு மறுபடியும் ஒரு தடவை ஃபுல்லாகவே வந்து டச்சப் வந்து பண்ணுவேன். சரி, இப்போ நம்ம இங்கேருந்து ரெடியாகி போகிறதுக்குள்ளே வந்து ப்ரஷ் வச்சு ஒரு தடவை ஃபுல்லாக வந்து இது பண்ணி விட்டுட்டோன்னா இன்னும் கொஞ்சம் செட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரஷ்ஷை விட கை தான் வந்து எப்போவுமே கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா காம்பேக்ட் தான் வந்து இது வந்து ரோஸ் பவுடர் அப்படின்ற காம்பேக்ட் பவுடர் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்ட் பவுடர் வந்து நான் போட்டுட்டேன். அடுத்ததாக வந்து ஐப்ரோ பென்சில் வந்து வரைஞ்சிக்கலாம். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து பட்ஜெட் குடும்பம் சீரியல் பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க, அக்கா மேக்கப் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. நான் வந்து சரி ஹவுஸ் கீப்பிங் கேரக்டர் தானே, இதுக்கு என்ன எதுக்கு மேக்கப்லாம் போட்டுட்டு அப்படின்றதுனால தான் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். எங்களோட கேமராமேனும் எதுவும் சொல்லலை, ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நான் மேக்கப் போட்டதுக்கப்புறமும் எதுவும் சொல்லலை, நல்லா இருக்குன்னு சொல்லலை, நல்லா இல்லைன்னு சொல்லலை. எனக்கு அந்த ஹீரோயின் சொன்னதுனால சரி ஓகே கரெக்டாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்க ஆரம்பித்தேன். இப்போ நம்ம வந்து ஐப்ரோ பென்சில் வந்து போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக தான் வந்து போடுவேன். எப்போவுமே ஐப்ரோ பென்சில் இந்த மாதிரி போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும், அதை வச்சு ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிவிடுவேன். ஐப்ரோ பென்சில் வந்து இப்போ போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர் வந்து போட்டுக்கலாம். ஐலைனர் வந்து கீழே மட்டும் வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் வந்து போடுவேன். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க என்ன ஐலைனர் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி வந்து காட்டியிருக்கேன். இந்த டேஸ்லர் தான் வந்து ரொம்ப வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவர் ஊருக்கு போயிருக்காரு அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். தம்பியை வந்து அப்பா தான் வந்து பார்த்துட்ருக்காங்க, கீழே தூங்கிட்டு இருக்கான் அவன். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் வந்து ரெடியாகி கீழே போயிடணும் அப்படின்றதுனால நான் மேக்கப் போட்டுட்டு இருந்தாலும் ஞாபகம் ஃபுல்லாக எனக்கு அங்கே தான் இருக்குது. அதனால சீக்கிரமாக மேக்கப் முடிச்சுட்டு நம்ம வந்து கீழே போயிடலாம்.
ஐலைனர் வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து ரொம்ப மைல்டாக வந்து லிப்ஸ்டிக் வந்து நம்ம போட்டுக்கலாம். லிப்ஸ்டிக்கும் வந்து ஆக்சுவலாக போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரெடி ஆகிடுவோம். ஆக்சுவலாக செல்வி அக்காவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு பேங்கிள் இருந்துச்சுன்னா மட்டும் போதும். அதே மாதிரி இயரிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் தேவைப்படாது. குட்டியாக ஏதாவது ஒன்று போட்டால் கூட ஓகே. ஆக்சுவலாக இப்போ காதில் போட்டிருக்கிறதே ஓகே அப்படின்னு நினைக்கிறேன். பொட்டு வச்சாச்சு. இயரிங்ஸ் வந்து இதே ஓகே. பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வேறு வேறு கலரில் இருக்குது. அதனால நம்ம ப்ளூ கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் தான் நான் வந்து போட போகிறேன். ஸ்ரதன் வந்து கீழே எந்திரிச்சிட்டான் போல இருக்குது. அலற சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதான் வந்து என்னோடய ஃபைனல் மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டூ தான் வந்து பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஹேர் டூலாம் ஒன்றும் இருக்காது. அப்படியே ஒரு சும்மா ஒரு கிளிப் மட்டும் எடுத்து போட்டுட்டு நான் வந்து ரெடி ஆகிடுவேன். இப்போவும் அதான் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டே வந்து ஆக்சுவலாக இங்கே ஷூட்டிங் போகும்போது வந்து கொண்டை வந்து போட சொல்லியிருந்தாங்க. கொண்டை தான் வந்து ஒரு 4-5 எபிசோட் வரைக்குமே வந்து போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இல்லை இல்லை கொண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நாங்களே சும்மா அப்படி ஒரு கிளிப் மட்டும் எடுத்து போட்டுட்டு கீழே வந்து பின்னி போட்டுப்போம். பின்னிட்டு அவ்வளோதான், அதோட வந்து விட்டுருவோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், அதுக்கப்புறம் குங்குமம் வச்சிட்டேன் அப்படின்னா வந்து நான் வந்து ரெடி.
பார்த்தீங்கன்னா இப்போ மேக்கப்லாம் முடிச்சு நான் வந்து ஃபைனல் லுக்கில் வந்து இருக்கேன். செல்வி அக்காவா நான் இப்படி தான் ஷூட்டிங்க்கு வந்து ரெடி ஆவேன். கண்டிப்பாக பட்ஜெட் குடும்பம் சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் என்னோட மேக்கப்பு, ஹேர் டூ எல்லாமே வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம Devika Elangovan சேனலை வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.